சிம்டம்ஸ் இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மோஷன் போகிற இடம் ரொம்ப எரிச்சலாக இருக்குது, ப்ளட் வர மாதிரி இருந்துச்சு.
வணக்கம்ங்க, நான் உங்கள் டாக்டர் ஜெயந்தி சசிகுமார். nalamudanhomeopathy சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த பேஷண்ட் பேசினது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவருக்கு வந்து ஃபிஷர்ன்ற ப்ராப்ளம், அதாவது பைல்ஸ் கிடையாது. ஃபிஷர்னால் உங்களுக்கு அந்த கரெக்டாக ரெக்டம் ஏரியா, அதாவது ஆனஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மலக்குடல் துவாரத்தில் ஏற்படக்கூடிய வெடிப்புகள். இந்த வெடிப்புகள் வந்து ஈவன் பைல்ஸை விட வலி அதிகமாக இருக்கும். பைல்ஸில் வெறும் ப்ளீடிங்கு இல்லைண்டு மோஷன் போகும்போது வலி அப்படி இருக்கிறத விட உங்களுக்கு இந்த ஃபிஷர் வெடிப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மூலம் வெடிப்பு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ரொம்ப வலி இருக்கும். இந்த பேஷண்ட்டோட வலியை வந்து நேரடியாக நான் பார்த்தேன். ஏன்னா வரும்பொழுது அவரால் கிளினிக்கில் உட்காரவே முடியல. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து மருந்து எடுத்து இப்போது நல்லா ஆயிட்டார். ஆக்சுவலி மருந்து எடுத்து ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ்லேயே வந்து கம்ப்ளீட் பெயின் போயிடுச்சு. அவரும் வந்து எவ்வளோ மெடிக்கேஷன்ஸில் ஆயின்மெண்ட்லாம் வாங்கி போட்டதுக்கப்புறமும் கூட பெட்டர் ஆகாமல் இங்கே வந்தார். ஏன்னா வந்து இவருடைய வேலையே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரப்பர் என்ன சொல்கிறது வல்கனைஸ் பண்ணுற ஒரு தொழிலகம். அந்த இது வந்து ரொம்ப ஹீட்டான அட்மாஸ்பியர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான யாரெல்லாம் ஹீட்டான தொழில் பண்ணுறீங்கன்னு யோசிச்சுக்கோங்க. உங்களுடைய அட்மாஸ்பியர் ஹீட்டாக இருக்குது, அதே மாதிரி இந்த ப்ராப்ளமும் இருக்குது. மூலமாகட்டும், வெடிப்பாகட்டும், பௌத்திரமாகட்டும், பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா மூணுத்துக்குமே வந்து இந்த மருந்து வந்து எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல் சரிப்படுத்த முடியும். பத்திய முறைகளுமே எதுவுமே கிடையாது. இது எதுக்கு நான் வந்து இந்த பேஷண்ட்டோட பதிவு கொடுத்த உடனே சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். கண்டிப்பாக வேறு எந்த விதமான பயமும் இல்லாமல் நீங்கள் மூலமோ இல்லை பௌத்திரமோ வந்தால், வெடிப்புகளோ வந்தால் ஹோமியோ மருந்துகளை வந்துட்டு நம்ம மருத்துவமனையில் எடுத்து நலம் பெறலாம். நன்றி.
எனக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ அதனால தான் இங்கே வந்தேன். இப்போ டூ மந்த்தாக டேப்லெட் எடுத்துருக்கேன். இப்போ பரவாயில்ல, பெட்டராக இருக்குது.
என்ன சிம்டம்ஸ் இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மோஷன் போகிற இடம் ரொம்ப எரிச்சலாக இருக்குது, ப்ளட் வர மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பயங்கரமாக வலி, ரெண்டு மூணு நாளாக தூக்காமல் இருந்தால் தான் வந்தேன்.
நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ நாள் மருந்து சாப்பிட்டீங்க?
டூ மந்த்தாக சாப்பிட்றேன்.
டூ மந்த்க்கு அப்புறம் தான் சரியாச்சா, இல்லை எடுக்கும் பொழுதே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்?
எடுக்கும்போதே ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே சரி நார்மல் ஆயிடுச்சு.
மோஷன் போகும்போது ரத்தம் வருது அந்த மாதிரி இருந்ததுங்களா?
அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
இப்போ எல்லாம் ஆறிடுச்சுங்களா இந்த ரெண்டு வாரத்தில்?
ஆ, சரியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, பெட்டராக இருக்குது.
வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா உடல்ல?
வேறு எதுவும் பிரச்சனை இல்லை.
இது எதனால் வந்ததுன்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான வேலை பார்க்குறீங்க?
ஹீட்டில் வேலை பார்க்குறேங்க. ம் நான் டென் இயர்ஸாகவே ஹீட்டில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு
நீங்கள் சொன்னதெல்லாம் சாப்பிட்றதுனால இப்போ ஒரு ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது. ம்
எவ்வளோ பர்சன்டேஜ் நல்லா இருக்குது? வரும்போது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க.
ninety percentage. Thank you.